அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 077 91 400 72.
வெங்காயம் அதே போன்று கிழங்கு ஆகியவற்றுக்கான இறக்குமதி வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டது. உள்நாட்டு வெங்காய அதே போன்று உருளைக்கிழங்கு உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் முகமாக இறக்குமதி வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக பசலை மானியம் உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தல் ஆணைக்குழு அதனை நிறுத்தி இருந்தது தேர்தல் காலப்பகுதி என்பதனால். இருப்பினும் அதிகமான விவசாயிகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் அதனை வேண்டியதுக்கு அமைவாக அந்த பசலை மானியம் தற்பொழுது வழங்கப்படுவதற்கான தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு பெரும்போக அந்த விவசாயம் ஆரம்பிக்கப்படுகின்றது. வருகின்ற திங்கட்கிழமை இதனை வழங்குவதற்கு முதல் கட்டமாக அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. முதல் கட்டமாக 15,000 ரூபாய் கொடுப்பனவும், இரண்டாம் கட்டமாக 10,000 ரூபாய் கொடுப்பனவும் விவசாயிகளுக்காக வழங்கப்பட இருக்கின்றது. இதற்காக இதனை அடுத்து பொலன்னறுவை, அனுராதபுரம் அதே போன்று மகாவலி பிரதேசங்கள் இந்த கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். 2 பில்லியன் ரூபாய்கள் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது ஞாபகப்படுத்தினார். அதேபோன்று மீனவர்களுக்காக எரிபொருள் மற்றும் எரிபொருள் மானியம், அதாவது டீசல், மண்ணெண்ணெய் போன்ற மானியங்கள், அதாவது பதிவு செய்யப்பட்ட ரெஜிஸ்டராக இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பல்வேறு வகையான கேள்விகள் இதன் போது தொடுக்கப்பட்டது. இதன் போது பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் எந்த விதமான பக்க சார்பின்றி நியாயமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி ஆணையத்தினுடைய அறிக்கை ஏன் மறைக்கின்றீர்கள், அதனுடைய பக்கங்கள் கலட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. எந்த விதமான அநீதியும் ஏற்படாத அடிப்படையிலே விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய பரிகாரம் கிட்டுகின்ற அடிப்படையில் இந்த அரசாங்கத்தினால் குறித்த வேலைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் இதன் போது அதாவது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இஸ்ரேல் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் நடைபெறுகின்ற இந்த போர் காரணமாக எரிபொருள் விலையிலே இலங்கையிலே மாற்றங்கள் ஏற்படுமா என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. தற்போது எந்த விதமான தாக்கங்களும் ஏற்படுத்தப்படவில்லை என்றும், அவ்வாறான நிலவரம் ஏற்படுகின்ற போதிய அளவு இருப்பு கையிருப்பில் இருப்பதாகவும், எனவே அவ்வாறான விலையேற்றங்கள் அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதற்கேற்றாற்போல் இணக்கங்கள் அல்லது சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் இதன் போது தெரிவிக்கப்பட்டது.
அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டி-ஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0779140072.